NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிடம் மனித வாழ்வில் ஒரு கலங்கரை விளக்கம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மேடு பள்ளம் நிறைந்தது தானே வாழ்க்கை, இருக்குமொழி போன்றது தானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் வரும்பொழுது மனிதன் துவண்டு போகின்றார். ஆதரவு யார் இல்லையே என்றெல்லாம் கலங்கி போகின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த மனித மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகிறது. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இந்த ஜோதிடம் நம்மை விட்டு நகர்வதில்லை. நம் வாழ்வுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நம்பிக்கை தரக்கூடியதானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது பயிற்சிகள், இந்த பயிற்சிகள் கடந்து விட்டாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இவன் பார்க்க கோடி நன்மை, இவன் பார்க்க கோடி புண்ணியம் என்றெல்லாம் சொல்வேன். மற்ற கிரகங்களுடைய கெடுபலனிலிருந்து குறைத்து நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தா குரு பகவான் தான். குரு ஒரு மனிதன் எதை இழந்தாலும் குரு தான் அவன் வாழ்க்கையில் கடைசி வரை துணை இருக்கக்கூடிய. அப்படிப்பட்ட அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி அடைகின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கிட்டத்தட்ட நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை கிட்டத்தட்ட நூற்றி பத்தொம்போது நாட்கள் அவர் வக்ரகதியில் இயங்குகிறார். வக்ரம்னா என்ன? ஒரு கிரகம் தன் நிலையிலிருந்து சற்று பின் பின்னோக்கி நகர்வது அல்லது இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் மாற்றத்தை தரக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு அங்கு அவர் தன் பின்னோக்கி நகர்கின்றார். இப்படிப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு பதினொன்றுக்கு உடையவர் தான் குரு. இருந்தாலும் இந்த குரு பயிற்சி கடந்து சென்றாலும் கூட இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை விட சனி வக்ர பயிற்சிக்கு அவ்வளோ சிறப்பாக நம்மெல்லாம் சற்று கவனித்தோம். அந்த வகையில் இந்த குரு பயிற்சி கடந்து சென்றாலும் கூட இந்த குரு வக்ர பயிற்சி கண்டிப்பாக மாற்றத்தை தரும்னா தரும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கணும். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய பார்வைக்கு காத்திருப்பது போல தான். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ தொடர் தோல்விகளை சந்தித்தவங்க வாழ்க்கையில் ஒரு சரியான தருணம் இதை தான். ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிகழ்வை குரு பகவான் உடைய பார்வை உங்களுக்கு நிகழ்த்தப் போகின்றது. இந்த குரு வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் ராசியிலேயே குரு பகவான் சுயபாவம் பெறுகின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுபஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த குருவினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று பார்வைகள் தான். அந்த ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது குருவினுடைய ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய குழந்தை பாவத்தில் இருக்கிறார். அந்த குழந்தை பாவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாரும் நல்லறமாக அமைய வேண்டுமானால், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படணும்னா, நீண்ட நாள் அந்த நட்பு நீடிக்கணும்னா, குடும்ப சிக்கல் இல்லாமல் பிரச்சனை இல்லாத நகரணும்னா குருவினுடைய பார்வை. இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சம்பத்து ச சூழ்நிலையை குரு பகவான் குரு வக்ர நிவர்த்தியில் உங்களுக்கு தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம் ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஏழாம் பார்வை. இந்த ஏழாம் பார்வையை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் ஏழாம் வீடு துணைவர் பாவம்னு சொல்லுவாங்க. துணைவர் பாவம்னா என்ன? கணவன் மனைவிக்கு துணை, மனைவி கணவனுக்கு துணை. அந்த வகையை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்யோன்ய நட்பு வட்டாரத்தில் இதுவரை இருந்து வந்த பகையெல்லாம் மறைஞ்சி ஒருவர் ஒருவர் ஒரு அந்யோன்யத்தோடு ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், நல்ல குடும்பமாக இருக்கலாம். அது நல்ல முறையில் நடக்கணும்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தேவை. இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் குருவினுடைய பார்வைக்கு அவ்வளோ வலுவுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் திருமணம் இல்லை என்று கவலைப்பட்டவர்கள்லாம் ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும். அந்த திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை படிப்படியாக குறையும். குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு ஏழாம் வீடுன்னு என்று சொல்லக்கூடிய இடத்துல பதிகிறதுனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு வழிமுறைகள் பிறக்கும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும். அடுத்தது நம்ம பார்த்தா இந்த இதுதான் அந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடியது. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் விடுதுங்க. அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த பாக்கியம், ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு நல்ல கணவனும் ஒரு பாக்கியம் தானே, ஒரு மனைவியும் ஒரு பாக்கியம் தானே, ஒரு தொழிலும் ஒரு பாக்கியம் தானே. இதுவரை விடுபட்டு போன உங்களை வாழ்க்கையில் நிம்மதியை குலைத்த எத்தனையோ விஷயங்களிலிருந்து நிம்மதியை நோக்கி நகர்கின்ற அருமையான ஒரு சூழ்நிலை. ஒரு நல்ல தொழில், குறிப்பாக சொல்லப்போனால் அரசு சார்ந்த துறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான பாக்கியம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு கிடைக்கும். என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த guru vakra peyarchi ரிஷபராசிக்கு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைத்த மாதிரி தான். மூன்று விஷயம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இல்லறம், தொழில், இந்த இரண்டுமே தட்டு தடுமாறி அவங்க வாழ்க்கையில் இந்த இரண்டும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்லது கெட்டது புரிபடாமல் கலங்கிய உங்கள் வாழ்க்கைக்கு இந்த குரு வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையானது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடு ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீடு என்ற இடத்துல பதிவதனால நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். குறிப்பாக இதுவரை கலங்கி உடல் ரீதியாக மன ரீதியாக பட்ட வேதனைக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் தெய்வ பலம் சற்று குறைவாக இருப்பதை போல் சோழி பிரசனம் தெய்வ தெரிவதனால தெய்வ பலத்தை மட்டும் சற்று கூட்டிக் கொள்ளுங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறடி உயரத்தில் அற்புதமாக நின்ற திருக்கோலம். அந்த ஆலயம் சென்று பிரகஸ்பதியை மனமுருக பிரார்த்தனை செய்வதோடு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சியில் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் பெறுவதை விட சற்று கூடுதலான ஒரு நற்பலனை ரிஷபராசி பெறுவார்கள்.